காவல்துறை இன்று ரவுடி துறையாக மாறிக்கொண்டு வந்திருக்கிறது. பொன் கார்த்திக் ஐபிஎஸ்க்கு பிராக்கெட்ல இபிஎஸ் போட்டுடலாம். 100ன்றது உண்மையா யூஸே இல்லாத ஒரு நம்பர், வெறும் 0 போட்டுக்கலாம் அந்த நம்பருக்கு.
வயது முதிர்ந்தோர் பாரம்பரியமான வீட்டை அபகரிக்கும் அதிமுக பகுதி செயலாளர் சாம் பிரவீன் பரபரப்பு குற்றச்சாட்டு. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் Social Justice for International Anti Crime Association சார்பில் அதன் தலைவர் முனைவர் D.சாம்பிரவீன் செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் செய்தியாளரிடம் கூறுகையில், சென்னை சைதாப்பேட்டை காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட இடத்தில் வயது முதிர்ந்தோர், குழந்தைகள் மற்றும் பெண்கள் என்று ஒரு குடும்பத்தையே ரவுடிகளை வைத்து அவர்களது பாரம்பரியமான வீட்டை அடித்து பறிக்கும் ஒரு அதிமுக பகுதி செயலாளர் மற்றும் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தை சேர்ந்த வழக்கறிஞர் மற்றும் அவருக்கு உதவியாக காவல்துறையை அடிபணிந்து நிற்கும் ஆதாரங்களுடன் நீதி கேட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்துடன் பத்திரிகையாளர்களை சந்திக்க வந்திருப்பதாகவும், பத்திரிகையாளர்கள் இந்த செய்தியை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று இதற்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று கூறினார். இந்த செய்தியாளர் சந்திப்பில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் உடனிருந்தனர்.
வணக்கம், என்னுடைய பெயர் doctor Sam Praveen, chairman for Social Justice for International Anti Crime Association. இந்த நேரத்தில் சைதாப்பேட்டை அந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும், மெஜாரிட்டி ஆளுங்கட்சி தான். ஆனால் இன்றைக்கு அதே சைதாப்பேட்டையில் ரவுடிசம், கூண்டாஸ் ரவுடிசம், அது மட்டும் இல்லாம காவல்துறையே சேர்ந்து அப்பாவி பொதுமக்களுடைய பாரம்பரிய நிலத்தை, பாரம்பரிய வீட்டை அடித்து புடுங்குறாங்க. அதுவும் போலீஸ் பாதுகாப்போட. ஒரு ஏழை குடும்பம், அவங்க பல வருஷங்களா கிட்டத்தட்ட 40 வருஷமா தங்கி இருக்கிற அந்த வீடு, அவங்க பேர்ல இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாமே இருக்குது. கோர்ட்டுக்கு போய் ஆர்டரும் வாங்கியாச்சு, இவங்க ஃபேக் டாக்குமெண்ட் போடுறாங்கன்னு. அதை போட்டது யாருன்னா சுகுமாரன், பகுதி செயலாளர், சைதாப்பேட்டையோட அஇஅதிமுக பிரமுகர். இவருக்கு இதே தான் தொழில். பின்னாடி அவரை பத்தின எல்லா ரெக்கார்ட்ஸையும் எடுக்கும்போது பார்த்தால் அவருக்கு இது வரைக்கும் 23 வீட்டுக்கு மேல இதே மாதிரி ஆட்டையை போட்டிருக்காரு. அங்க இருக்கிற ஜனங்களை, அவருடைய கீழே இருக்கிற அடியாட்களை வைத்துக்கொண்டு காவல்துறை சைதாப்பேட்டை காவல் ஆய்வாளர் திரு சேட்டு, அவருடைய பேர் சேட், அதே போல உதவி ஆய்வாளர் அதே மாதிரி அவங்க கூட வந்த கான்ஸ்டபிள்ஸ், ஏசி, இதெல்லாம் விட இன்னும் மோசமான ஒரு நிலைமை என்னன்னா, அடையார் காவல் சரக துணை ஆணையர் திரு பொன் கார்த்திக் ஐபிஎஸ். உண்மையா சொல்ல போனா ஐபிஎஸ் என்ற பேரை விட அவர் பொன் கார்த்திக் இபிஎஸ்னு வச்சுக்கலாம். ஏன்னா கம்ப்ளீட்டா அதிமுக கட்சியுடைய குண்டர்களுக்கும் அதிமுக கட்சியில் இருக்கும் ஒரு பகுதி செயலாளர் ஆக்கிரமிப்பு செய்ய முற்படும் ரவுடிசம் வச்சு அவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டியை அடிச்சு புடுங்கிறதுக்கும் லேடிஸ்னு பார்க்காம அந்த வீட்டில் செவிரேறி குதிச்சு பூட்டை உடைச்சு அங்க இருக்கிற வயதானவர்களையும் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணையும் நெஞ்ச பிடிச்சி கீழே தள்ளி அவங்க பையனை கடப்பாறை எடுத்து குத்த வந்த வீடியோ வரைக்கும் எல்லாத்தையும் நான் இந்த பிரஸ் ரிலீஸ்ல கொடுக்கிறேன். இன்னைக்கு கமிஷனர், நம்ம சென்னை மாநகர கமிஷனர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ரவுடிசம ஒழிச்சிட்டேன்னு சொன்னாரு. ஒரிஜினலா பார்த்தா ரவுடிசம் ஒழிச்சிட்டாரோ இல்லையோ, காவல்துறை இன்று ரவுடி துறையாக மாறிக்கொண்டு வந்திருக்கிறது. அதே போல எதிர்கட்சியுடன் சேர்ந்து அப்பாவி ஜனங்களின் நிலத்தை அபகரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நிலத்தை பறி கொடுக்காம இவ்வளவு நேரம் குத்திரும் கொலையுமா புடிச்சுக்கிட்டு இருக்கிறது இங்க இருக்கிற பச்சையப்பன் மற்றும் கண்ணன் அவர்களுடைய குடும்பம். அவருடைய மனைவி ஒரு கேன்சர் பேஷண்ட், அவங்களையும் இந்த ஈவு இறக்கப்பட்ட குண்டர்கள் 20-30 பேருக்கு மேல காவல்துறைக்கு இவங்க 100க்கு போன் அடிச்சப்ப 100ன்றது உண்மையா யூஸே இல்லாத ஒரு நம்பர், வெறும் 0 போட்டுக்கலாம் அந்த நம்பருக்கு. ஏன்னா 100க்கு போன் அடிச்சு 10-20 வாட்டிக்கு மேல அடிச்சும் காவல்துறை யாரும் வரவில்லை. பிறகு 2 பேர் வராங்க, அதோடைய விஷுவல் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அந்த 2 பேர்ல அடியாட்கள் 20 பேர் வந்த உடனே நீங்க பாத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேர் தூரம் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க கடப்பாறையில இருந்து சுத்தில இருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்க இருக்கிற பெண்களை தாக்கி இருக்கிறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஏஆர் காப்பி முதல் கொண்டு போட்டிருக்கு. ஆனால் இது நடந்தது 4, 5 அந்த தேதிகள்ல. 6ஆம் தேதி 5ஆம் தேதியே அன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ் போயிருக்காங்க, கமிஷனர் இல்லை. உயிருக்கு பயந்து இந்த குடும்பம் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்றும் அங்கு கமிஷனர் இல்லை. சரி, அடுத்த நாளாவது போய் பார்ப்போம்னு கமிஷனரை போய் பார்த்தா கமிஷனர் அன்னைக்கும் பார்க்கல. அதற்கு பதிலா கமிஷனர் சிஓபி பெட்டிஷன் மட்டும் போட்டு கொடுத்து அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் நம்ம அடையார் துணை ஆணையரை சந்திக்குமாறு சொன்னாங்க. நாங்க துணை ஆணையரை சந்திக்க போனால் அந்த இடத்துல துணை ஆணையர், உண்மையாவே சொல்றேன், இவங்களை பெண்களை அடிச்சு, குழந்தைங்களை அடிச்சு, ஆம்பளைங்களை கத்தி வைத்து கடப்பாறையால குத்த வந்து இவ்வளோ ரோதனைகள் பண்ண ரவுடிசம் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அதற்கு பதிலாக துணை ஆணையர் என்ன கேட்கிறாரு, உங்க ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வாங்க நான் பாக்குறேன்னு. நான் ஒரு வார்த்தை கேட்டேன், ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டை பார்க்கறதுக்கு இது ஒன்றும் கோர்ட் இல்லை, அது சிவில் டிஸ்பியூட்டு. இங்க அடிச்சதுக்கு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணுங்க சார், எஃப்ஐஆர் போட சொல்லுங்க சார், அப்பதான் எதிராளிகள் இவர்கள் மேல தாக்குதல் நடத்தாம இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, நான் அதெல்லாம் செய்ய முடியாது, அதெல்லாம் என் கண்ட்ரோல்ல கிடையாதுன்றார். உண்மையா சொல்றேன், திரு டெபுட்டி கமிஷனர் பொன் கார்த்திக் ஐபிஎஸ்க்கு பிராக்கெட்ல இபிஎஸ்னு போட்டுடலாம், ஏன்னா அந்த கட்சிக்கு தான் ஆடிக்கிட்டு இருக்கிறார் அவரு. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் அதற்கு பொறுப்பில்லை, நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அந்த நபர் அந்த சரகத்துக்கு எதுக்கு டெபுட்டி கமிஷனரா இருக்கீங்க? பீப்புள் சேஃப்டி எங்க இருக்குது? இந்த மாதிரி அப்பாவி பொதுமக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கிறது? இல்லை. அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், அவர் அங்கிருந்து ஏசிக்கு போன் அடிச்சு ஏசிக்கு சொல்றார், போய் பாருங்கன்றாரு எங்களை. நாங்க உடனே அங்கேயே அசிஸ்டன்ட் கமிஷனர் சைதாப்பேட்டையை போய் பார்த்தால் அங்கேயும் புகார் கொடுத்தவர்கள் மேல எஃப்ஐஆர் போடுவதற்கு 4 நாட்களுக்கு முன்னாடியே, இந்த ரவுடி கும்பல் 4 நாட்களுக்கு முன்னாடியே வரதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி ஒரு செட்டிங்கை போட்டு இவங்க மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கு நேத்து முற்பட்டார்கள். ஆனால் நாங்கள் போராடி இவர்களை மீட்டு கொண்டு வந்தோம். கடைசியாக வேற வழி இல்லாம காவல்துறையுடைய முழு அட்ராசிட்டி என்னன்றதை இதுல தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கெங்கே போராடி பார்த்தோம். கடைசியா பத்திரிகையாளர் மன்றத்துல மக்கள் மன்றத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு வரதுனால இது முதல்வரும் இந்நாட்டை ஆளும் அரசாங்கத்திற்கும் தலைமைச் செயலர் கவர்னர்ல இருந்து ஏன் நம்ம இவ்வளவு தூரம் ரவுடிசமெல்லாம் ஒழிச்சிட்டேன்னு சொல்ற கமிஷனருடைய பார்வைக்கும் இது கொண்டு செல்லப்பட வேண்டும். இவர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் வேண்டும், இவர்களுடைய சொத்தையும் பாதுகாக்க வேண்டும். இதே போல பல பேருடைய சொத்துக்களை பறித்த அந்த அஇஅதிமுகவுடைய பகுதி செயலாளர் சுகுமாரன் மீதும் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிற அட்வொகேட் சதீஷ் மீதும், அது மட்டும் இல்லாமல் இவர்கள் எல்லாவற்றையும் பின்னாடி இருந்து ஆபரேட் பண்ற காவல்துறை என்கிற பெயரில் பசுத்தோல் போர்த்திய ஓநாய்களாக தெரியும் இந்த deputy commissioner, assistant commissioner, inspector 3 பேர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பத்திரிகையாளர் முன்பு நாங்கள் கோரிக்கையை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகவியலாளருக்கும் என் அன்பான வணக்கம் சார். நான் கடந்த 60 ஆண்டு காலமாக சென்னை சைதாப்பேட்டையில் வசித்து வருகிறேன். என் தந்தையார் வாங்கின இடம் அது. அந்த இடத்துல நாங்கள் அந்த ஏரியாவை டெவலப்மெண்ட் ஆக்கிறதுக்காக தான் அந்த ஃப்ளாட்டு கட்டுறதுக்கு 1999ஆம் ஆண்டு விட்டோம். விடும்போது எங்களுக்கும் டெவலப்பருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா வெளியே வந்துட்டோம். நாங்கள் அந்த வீடு கட்டும்போது வெளியே இருந்தோம் வாடகைக்கு. அப்போ அவர் எங்களுக்கு வீட்டை கொடுக்காம எல்லா வீட்டையும் டாக்குமெண்ட்டெல்லாம் மாற்றின பிறகு இது விஷயமாக காவல்துறையிடம் நாங்கள் புகார் அளிக்கிறோம். புகார் அளிக்கும்போது அப்போது சுகுமார் அப்போத்துலேருந்தே எங்களை பின்தொடர்ந்து வந்து எங்கள் முழு சொத்தையும் அபகரிக்கிறதுக்காக இந்த 25 ஆண்டு காலமாக எங்களுடன் எங்களுடைய விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு எல்லாத்தையும் அபகரிச்சுட்டு எங்களை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக முயற்சி செய்கிறார். இப்பொழுது சுகுமார்ன்றவர் வெட்டு சுகுமார். அவர் சாதாரண சுகுமார் இல்லை, வெட்டு சுகுமார். அவர் ஏற்கனவே 2007 அவர் மேலே புகார் இருந்திருக்குது. நிறைய புகார் கொடுத்துருக்கோம். எந்த புகார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கலை. அப்போத்துலேருந்து அப்போ வந்து கடும்பாடி சப்போர்ட்டு, துரைசாமி சப்போர்ட்டு அப்போது அதனால் வந்து அவங்க அந்த சப்போர்ட்டில் ஆடிந்தார். இப்போ அவங்க அரசியல் வாழ்க்கை இல்லாதனால இப்போ இவர் அந்த அரசியல் வாழ்க்கை எடுத்துக்கின்னு அதிமுக கட்சி பேரை கெடுக்கிறதுக்காகவோ திமுகவோட கட்சி பேரை கெடுக்கிறதுக்காகவோ இவர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டுருக்கார். ஒன்று அதான் நான் சொல்லிட்டேன், ஒன்று எங்கள் சொத்தை அபகரிக்குமா, எங்கள் எல்லாரையும் பண்ணிவிட்டு நீ சொத்தை அபகரிச்சுக்கோ, இல்லை அதை விட்டுட்டு போயிடு. நீ அந்த ஏரியாவில் இருக்கிற எப்படி நீ இது பண்ணுற? சொத்தோட விலை மதிப்பு கூடினதுனால நான் அப்படி தான் அடிப்பேன், உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாரு அவர். இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தை சொல்கிறேன் நான். இந்த சொத்தினுடைய மதிப்பு 5 வருஷத்துக்கு எப்படி தேர்தல் வருதோ அது மாதிரி ஒரு 10% ஏற்றுனா இது உண்மையான இந்த பிரச்சனையே இருக்காது. இது வந்து இந்த நாட்டில் எல்லாருக்கும் பிரச்சனை நடக்குது. இப்போ கூட நாகப்பட்டினத்தில் ஒரு பிரச்சனை பார்த்துட்டு தான் வந்தேன் நான். இந்த மாதிரி சொத்து மதிப்பு ஏறுனதுனால தான் இந்த பிரச்சனையே உருவாகுது. இது நாட்டு மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு வருது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.